தேர்ச்சி மட்டம் மூன்று தசம் ஆறு. இதுதான் மூன்றாவது தேர்ச்சியின் இறுதி தலைப்பு. மூன்று தசம் ஐந்தில் நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பாக படித்தோம். மூன்று தசம் ஆறில் இலங்கையில் நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பாக பார்க்க போகிறோம். அப்போ இலங்கையில் நுகர்வோர் பாதுகாப்பை வழங்குகின்ற அரச நிறுவனங்கள் எவை என்றால், ஒன்று நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை, இரண்டு இலங்கை தர கட்டளை பணியகம், மூன்று அளவை நிறவை நிறுவை அளவை நிறுவை தர நியம சேவை திணைக்களம். அது என்ன? தராசுகள், படிகள், டிஜிட்டல் தராசுகள் அவற்றை பரிசோதித்து காலத்துக்கு காலம் அந்த தராசுகள் ஒழுங்காக நிற்கின்றா என்பதை பரிசோதிக்கிற நிறுவனம். அடுத்து மத்திய சூழல் அதிகார சபை, பிரதேச சுகாதார அதிகாரி, சாப்பாட்டு கடையெல்லாம் திடீரென்று வந்து சோதிப்பினும் அவே. அடுத்தது மாவட்ட செயலாளர் அலுவலகம். இதுதான் இலங்கையில நுகர்வோருக்கு பாதுகாப்பு வழங்கும் அரச நிறுவனங்கள். அதில் முதலாவது நிறுவனமான நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை பற்றி நோட்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு அரசு அமைப்புத்தான் நுகர்வோர் அலுவல்கள் தொடர்பான அதிகார சபை. இந்த சபையால் இயற்றப்பட்ட சட்டமே நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை சட்டமாகும். நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை சட்டத்தின் நோக்கங்கள் என்னண்டு ஒரு நான்கு நோக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நான்கு நோக்க நோக்கத்தை நீங்கள் எழுதிக்கிய விளங்கினோம். நுகர்வோர் அலுவல் அலுவல்கள் அலுவல்கள் சபையின் சபையின் கருமங்கள், மேலே சொன்னது நோக்கம், அடுத்தது கரு கருமங்கள். அப்ப நோக்கங்கள் என்றா என்ன, கருமங்கள் என்றா என்னண்டு ஒரு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக தந்திருக்குது. அதை நான் இதில் இப்போ வாசித்து காட்ட தேவையில்லை, அது உங்களுக்கு எழுதிக்கே விளங்கும். ஆகவே நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் வணிகத்துக்கு கிடைக்கின்ற நன்மைகள், அதில் ஒரு ஆறு நன்மைகள் இருக்கு. இவையெல்லாம் எழுதி கொண்டு எழுதி எழுதிக்கியே படிக்கிறலாம். இலங்கையில் நுகர்வோருக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை பற்றி பார்த்தோம். அடுத்து இலங்கையில் நுகர்வோருக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற அடுத்தொரு பிரதான நிறுவனம் இலங்கை தர கட்டளை பணியகம். இதுதான் அந்த எஸ்எல்எஸ் என்ற தரச் சான்றிதழை வழங்குகிறது. அப்ப அந்த தரக்கட்டளை பணியகத்தின் நோக்கம் என்ன, அதன் கருமங்கள் என்ன என்று ஒவ்வொரு தலைப்புக்களை போட்டுக்கிறேன். அப்ப அதுகளெல்லாம் எழுதி எழுத எழுதுகின்ற போது விளங்குற விடயம். இந்த தரக்கட்டுப்பாட்டு பணியகத்தால் வணிகருக்கு ஏற்படும் நன்மை என்ன, அதாவது எஸ்எல்எஸ் முத்திரையை பெற்றுக்கொள்வதால் வணிகருக்கு ஏற்படும் நன்மை என்ன.
ஒன்றென்ன, எஸ்எல்எஸ் முத்திரை பெற்றுக்கொள்வதால் போட்டியாளர்களை இலகுவாக வெற்றி வெற்றி கொள்ள முடியும். இரண்டாவது, எஸ்எல்எஸ் முத்திரை பெறாத நிறுவனத்தை விட பெற்ற நிறுவனங்களுக்கு கூடிய அனுகூலங்கள் கிடைக்கும். மூன்றாவது, நுகர்வோர் தமது முறைப்பாட்டை இலகுவாக முறையிடலாம் அல்லது நுகர்வோற்ற முறைப்பாடுகள் எஸ்எல்எஸ் உற்பத்திகளில் குறைவாக இருக்கும். அப்படி எஸ்எல்எஸ் முத்திரையை பெற்றுக்கொள்வதால், இலங்கை தர நிலைய பணியத்திலிருந்து அந்த முத்திரையை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மைகள், யாருக்கு நன்மை, வணிகர்களுக்கு என்ன நன்மை என்று அங்கே கூறப்பட்டுக்கிற ஆறு ஆறு ஏழு விடயம் சொல்லிக்கிறேன். அதில் மூன்று விடயம் இன்னும் நாலு விடயம் வாசிச்சேன்னா மற்றது எழுத விளங்கும். அடுத்த விடயம் இதுதான், நுகர்வோர் எஸ்எல்எஸ் முத்திரையை நுகர்வோருக்கு என்ன நன்மை என்றதை நீங்கள் ஒரு எழுதி காட்டணும் எனக்கு. நுகர்வோருக்கு எஸ்எல்எஸ் முத்திரையை உள்ள பண்டங்களை வாங்குவதால் என்ன நன்மை என்று நீங்கள் எழுத வேணும். அடுத்த தலைப்பு என்னென்றால், எஸ்எல்எஸ் சான்றிதழை ஒரு நிறுவனம் பெற்றுக்கொள்கின்ற படிமுறை. சும்மா அடுத்த உடனே ஒரு நிறுவனத்துக்கு எஸ்எல்எஸ் முத்திரையை அந்த நிறுவனம் கொடுக்காது. அப்போ அதை பெறணுமெண்டா அந்த நிறுவனம் என்னென்ன செய்யணுமெண்டா அதுக்கு ஒரு படிமுறை. இப்போ நான் சொல்றது ஒன்றன் பின் ஒன்றாக வர மாதிரி இது மாறக்கூடாது. படிமுறை என்று வரையக்க நோட்ஸ் மாறக்கூடாது. படிமுறை, அதாவது எஸ்எல்எஸ் முத்திரையை தரச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள நிறுவனம் மேற்கொள்ள வேண்டிய படிமுறை ஒன்று, பொருட்களின் விவரங்களை குறிப்பிட்டு நாங்கள் இந்த பண்டத்தை தான் உற்பத்தி செய்து இருக்கிறோம், இந்த பண்டத்துக்கு தான் உங்கள்கிட்ட நாங்கள் எஸ்எல்எஸ் முத்திரை கேட்கிறோம்ட்டு அந்த பண்டத்தை குறிப்பிட்டு எஸ்எல்எஸ் தர தர நிர்ணய எங்களோட தரக்கட்டுப்பாட்டு பணியத்தில் போய் ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்கும், அதை வாங்கி நிரப்பி கொடுக்கணும். அதில் பொருளின் முழு விவரம் குறிக்க வேண்டும். ரெண்டாவது, விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டு வர்றையில் தாங்கள் உற்பத்தி செய்த மாதிரி மாடல் சாம்பிள் மாதிரி ஒன்றையும் கொடுக்க வேணும். மாதிரி அவர்கள் என்ன செய்வார்கள் பரிசோதிப்பினும். பரிசோதிக்கப்பட்டு பட்டு அதில் எதென்றாலும் சிக்கல் இருந்தால், விலகல் இருந்தால் அதை கண்டுபிடிச்சவே சொல்லுவினும். அந்த கண்டுபிடிச்ச அந்த விலகலை சொன்ன உடனே இவர்கள் அந்த கண்டுபிடிச்ச விலகலை சீராக்கம் செய்யணும். சீராக்கம் செய்தா செய்து கொடுத்த உடனே அவர்கள் பேர்ந்து தரத்தை உறுதிப்படுத்திவிடும். தரத்தை உறுதிப்படுத்தின பிறகு எஸ்எல்எஸ் என்ற சான்றிதழ் வழங்கப்படும். இது ஒன்றன் பின் ஒன்றாக இந்த படிமுறையிலேயே எழுத வேண்டும். எஸ்எல்எஸ் முத்திரையை பெறுவதால் வணிகத்துக்கு ஏற்படும் நன்மை ஒன்று, விற்பனை அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், நிறுவனத்துக்கு நற்பண்பு அதிகரிக்கும், நிறுவனம் விஸ்தரிக்கப்படும், சந்தை வாய்ப்பு அதிகரிக்கும், நியமத்துக்கேற்று உற்பத்தி செய்வதால் வீண் விரயங்கள் குறைக்கப்படும், நிறுவனத்துக்கு விளம்பரம் அதிகரிக்கும்.
எஸ்எல்எஸ் முத்திரையை பெறுவதால் நுகர்வோருக்கு ஏற்படும் நன்மை: தரமான பண்டத்தை உற்பத்தி செய்கிறோம் என்ற திருப்தி ஏற்படும், நுகர்வோருக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், நுகர்வோர் உரிமை பாதுகாக்கப்படும், நுகர்வோர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க இலகுவாக இருக்கும், நுகர்வோர் கல்வியை பெறலாம். அதே மாதிரி ஐஎஸ்ஓ சர்வதேச தரச் சான்றிதழ் என்றால் என்ன? சர்வதேச வர்த்தகத்தின் தரத்தையும் தகுதியையும் மேம்படுத்துவதற்காக சர்வதேச தர நிர்ணய பணியகம் வழங்கும் முத்திரை, முத்திரை என்றால் அந்த குறியீடு, முத்திரையே ஐஎஸ்ஓ ஆகும். இந்த சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நிறுவனம் பின்வருவனவற்றை கடைபிடிக்க வேண்டும். அந்த நிறுவனம் இவ்வளத்தையும் செய்தால்தான் ஐஎஸ்ஓ முத்திரையே அவங்க கொடுப்பாங்க. ஒன்று, நிறுவனத்தின் முகாமையின் விசாலம். முகாமையின் விசாலம் என்னன்னா சின்ன நிறுவனமா பெரிய நிறுவனமா விசாலம் அவதானிக்கப்படும். ரெண்டு, சிறந்த வள முகாமை, வளங்களை சிறந்த முறையில் க பயன்படுத்தினுமாண்டு கடைபிடிக்கப்படும். மூன்றாவது, உற்பத்தியின் அளவும் தன்மையும், பாரிய அளவு உற்பத்தி செய்தால் தான் ஐஎஸ்ஓ கிடைக்கும். அடுத்தது, சந்தை ஆராய்ச்சி அவை செய்யணுமாண்டு பார்க்கும். தர முகாமைத்துவம் அண்டு அந்த ஃபோர் ஆர் என்று நாங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டோமே, அந்த தர நிர்ணய தர முகாமைத்துவம், சூழல் பாதுகாப்பு அவையெல்லாம் செயற்படினுமாண்டு பார்ப்பினும். அடுத்தது செயல்பாட்டு முகாமைத்துவம் பார்ப்பினும். கழிவு முகாமைத்துவம் அதையும் அந்த ஃபோர் ஆரோடான் தொடர்புடையது, அதை பார்ப்பினும். ஊழியர்கள் இந்த உறவும் ஊழியர்களுக்கான தேவையும் நிறைவேற்றப்படுதாண்டு பார்ப்பினும். நிறுவனங்கள் ஒழுங்காக கோவை, கோவை என்றால் ஃபைல், கோவைகளை பின்பற்றுதாண்டு பார்ப்பினும். இவ்வளவும் ஒரு நிறுவனம் இருக்குதான்னு சொல்லி சர்வதேச தர நிர்ணய பணியகத்தினால் வந்து அந்த நிறுவனத்துக்கு சென்று இதெல்லாம் அவர்கள் கடைப்பிடிக்கிறார்கள் என்று உறுதிப்படுத்தினால்தான் அந்த ஐஎஸ்ஓ முத்திரை கிடைக்கும். ஐஎஸ்ஓ முத்திரை பெறுவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அடிக்கடி சொன்னது நுகர்வோர் கல்வி, நுகர்வோர் கல்வி என்று சொன்னார். அது என்ன நுகர்வோர் கல்வி? எங்கென்னாலும் போய் கேம்பஸில் படிக்கிறதா, ஸ்கூல்ல படிக்கிறதா, கோர்ஸா என்ன படிக்கிறாண்டா? இல்லை. நுகர்வோர் தமது தேவைகள் விருப்பங்களை லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் நிறைவு செய்வதற்காக நுகர்வோர் வினைத்திறனாக நுகர்வோருக்கு தேவைப்படும் அறிவு, எங்களுக்கு இருக்க வேண்டிய அறிவு, ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய அறிவு தான் நுகர்வோர் கல்வியை தவிர அது எங்கேனாலும் போய் படிக்கிறான்னு எடுக்கக்கூடாது. நுகர்வோர் கல்வியின் தேவைப்பாடுகள் உள உள ரீதியான திருப்தி அடைய, பரும் பணத்துக்கு சமனான திருப்தியை பெற்றுக்கொள்ள, நுகர்வோர் பாதுகாப்பை உறுதிப்படுத்த, இவற்றுக்கெல்லாம் நாங்கள் நுகர்வோர் கல்வியை பெற்றுக்கொள்வோம். நுகர்வோர் கல்வியை எப்படி பெற்றுக்கொள்றது? நான் சொன்ன மாதிரி அது இங்கே கேம்பஸில் படிக்கிறதா, டியூஷனில் படிக்கிறதா, கல்வி நிலையங்களில் படிக்கிறதா, டெக்னிக் காலேஜில் படிக்கிறதா, ஒன்றும் இல்லை. நுகர்வோர் கல்வியை பெறும் மூலாதாரங்கள் ஒன்று, பத்திரிகைகள் சஞ்சிகைகள் மூலம்தான் அறிகிறோம். வானொலி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், வர்த்தக கண்காட்சிகள், வர்த்தகமானி அறிக்கை, அரசாங்கம் வெளியிடுகிற அறிக்கையில் என்று அறியலாம். கூட்டங்கள், சுவரொட்டிகள், போஸ்டர் சுவரொட்டிகள், துண்டு பிரசுரம், கேன்பில்ஸ்.
தூதராலய எம்பசியின் அறிக்கைகள் என்பவற்றின் மூலம் நுகர்வோர் அறிவை பெற்றுக்கொள்ளலாம். எம்பசியின் அறிக்கை மூலம் என்னென்னா அது சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபடுறவருக்கு அந்த தரவு தேவை, எங்களுக்கு தேவை. ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடுறவருக்கு, சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபடுறவருக்கு எம்பசியில் போய்த்தான், தூதரகத்தில் போய்த்தான் அந்த பண்டத்தின தகவல்களை எடுப்பார். அது ஏன் சார் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அது எங்களுக்கு இல்லை, அது சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபடுறாக்களுக்கு தேவை. அதே போல் நான் ஏற்கனவே அடிக்கடி சொன்ன மாதிரி தர நியமங்கள் குறியீட்டை தந்து போட்டு பக்கத்தில் அதில் கருத்து என்னென்னு கேட்பினும் அது நிறைய குறியீடுகளும் கருத்துக்களும் இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆக கஷ்டப்பட்டு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் பார்க்க வேண்டிய அவசியம் குறைவாக இருக்கும். பிரதான குறியீடுகள் என்ன என்று சொன்னால் W A thousand, S A five thousand அதுகளெல்லாம் முக்கியம். அவதி கட்டுப்பாட்டு பகுப்பாய்வு, இது அடிக்கடி வார ஒரு நோட்ஸ். அவதி கட்டுப்பாட்டு பகுப்பாய்வுண்டா என்ன? இது சர்வதேச ரீதியான உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு முத்திரை சான்றிதழ். அதாவது உணவுப் பொருட்கள் உற்பத்தியின் போது மூலப்பொருட்கள் முதல் முடிவுப் பொருட்கள் வரை அந்த உற்பத்தியில் உற்பத்தியில் எந்தவித தவறுகளும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி வழங்கப்படுகின்ற ஒரு சான்றிதழ், முத்திரை, அவதிப்படுத்தல் கட்டுப்பாட்டு புள்ளி. இது என்னென்ன பொருட்களுக்கு வழங்கப்படும் அல்லது என்னென்ன பொருட்களுக்கு இது செய்யணும் என்று கேட்டால், ஒன்று இறைச்சி, ரெண்டாவது மீன், மூன்றாவது ஏனைய கடல் உணவு, மற்றது தேயிலை, அடுத்தது கோப்பி. இவற்றில் ரசாயன கலவைகள் இல்லை என்பதை, இதுக்குள்ள ஒரு கெமிக்கலும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு சான்றிதழ் தான் கெப், அதாவது அவதி கட்டுப்பாட்டு புள்ளி ஆய்வு. அதே மாதிரி ஹோசாஸ் என்ற ஒரு சான்றிதழும் இருக்குது. அதை நீங்கள் சும்மா பார்க்க விளங்கிக் கொள்ள முடியும். இவைதான் மூன்றாவது தேர்ச்சின்ற முழு விடயங்கள். அடுத்த அலகு வணிக அமைப்புகள் என்ற ஒரு முக்கியமானதும் ஒரு நீண்ட தலையங்கம். இந்த முதலாவது பெரிய தலையங்கமாக இருந்தது வணிகத்தின் அறிமுகம். அதுக்கு பிறகு ரெண்டாவது சமூக பொறுப்பு பாதுகாப்பு, மூன்றாவது அரசும் வணிகம். இவையெல்லாம் ஒரு சின்ன சின்ன தலையங்கம். வணிக அமைப்பு அறிமுகம் மாதிரி ஒரு பெரிய அலகுன்னு சொன்னால் அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற வணிக அமைப்புகள். அதுக்குள்ளதான் தனி வியாபாரம், பங்குடைமை, கூட்டிணைந்த கம்பெனி, கூட்டுத்தாபனங்கள் அண்டு தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் எல்லாவற்றையும் பற்றி படிக்கின்ற ஒரு தலைப்புத்தான் வணிக அமைப்புகள். அதில் நாங்கள் சந்திப்போம்.